விழுப்புரம் பாமகவில் அக்கட்சியினர் நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வருவது அக்கட்சியினர் மத்தியில் பெரும் பரபரப்பையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது இதனிடையே பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பாமகவிலிருந்து பல மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட தலைவர்களை நீக்கம் செய்து புதிய பொறுப்பாளர்களை நியமனம் செய்து வருகிறார் அந்த வகையில் விழுப்புரம் மத்திய மாவட்ட புதிய செயலாளராக புகழேந்தியும் மாவட்ட தலைவராக பதிலாக ஸ்டாலினும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் புகழேந்தி தலைவர் ஸ்டாலின் ஆகிய இருவரும் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுடன் விழுப்புரம் காந்தி சிலையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு காமராஜர் வீதியில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் இதில் மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் ஐயா அவர்கள் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் மத்திய மாவட்ட செயலாளராக புகழை தியாகி என்னையும் மாவட்ட தலைவராக திரு ஸ்டாலின் அவர்களையும் நியமனம் செய்துள்ளார் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக கோடாட கூடி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று விழுப்புரம் நகரத்திற்கு நகர தலைவர் செயலாளராகவும் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி விழுப்புரம் தொகுதிக்கு ஒன்றிய தலைவர் செயலாளராக இன்றைக்கு நியமனம் செய்திருக்கிறார் மருத்துவர் ஐயாவினுடைய பாதையில் தொடர்ந்து பத்து புள்ளி அஞ்சு இருபது கிடை பெறு வரை ஓய மாட்டோம் என்று கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மருத்துவர் ஐயா அவர்கள் யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் தமிழகத்துடைய முதலமைச்சராக அமைவார் என்று கூறி நன்றி வணக்கம் ஆல்ரெடி ஐயா ஐயா தான் சொல்லியிருக்காங்க ஐயா சொல்கிறது தான் இது வரைக்கும் ஐயா தான் லெட்டர் கொடுத்தாங்க ஐயா நியமனம் தான் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க ஐயா தான் எல்லா ரெண்டு பேரும் மோதல் போக்கு நிறைவு இந்த டைமில் வந்து பதவி வாங்குறது நல்லா இருக்கும் இல்லை ஐயா முடிவு பண்ணுறாங்க ஐயா தான் ஐயா சொல்கிறது தான் நல்லது தான் இரண்டு கண்கள் விரைவில் விரைவில் இணைவாங்க நல்ல ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது சேலம் சட்டம் பண்ணுறது எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா இப்போ உடனே குறைவாக இல்லை இல்லை உடல்நிலை சரி இல்லைங்களா அவருக்கு உடல்நிலை சரியில்லைங்க வேற ஒன்றும் இல்லைங்க நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க ஐயாவும் சின்னயாவும் விரைவில் செஞ்சுப்பாங்க நல்ல தீர்வு கிடைக்கும் ஐயாவும் சின்னயாவும் எங்களுக்கு ரெண்டு பெண்கள் மாதிரி தான் யாரும் எங்களுக்கு வந்து ஒரு வேற்றுமை கிடையாது